அவர்களையும் வரவேற்புரையாற்றுவதற்காக புதுமை இலக்கிய தென்றலின் துணைத் தலைவர் கவிஞர் வாசல் எழிலன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றேன். நமது புதுமை இலக்கிய தென்றலின் செயற்குழு உறுப்பினர்
தெனாலிராமன் கொடுத்தது மாதிரி.
தோழர் அயன்புரம் துரைராசு அவர்களுடைய 77வது பிறந்த நாள் இன்று. பெருந்தலைவர் காமராசரோடு பிறந்தவர்
அதே தேதி அதே நாளில்.
ஐயா அவர்களுக்கு புதுமை இலக்கிய தென்றல் தனது உளங்கனிந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, பெரியாரின் தொண்டை போல பயனேந்தி புகழேந்தி பாராண்டு பல்லாண்டு வாழ புதுமை இலக்கிய தென்றல் ஐயா அவர்களை வாழ்த்துகிறது. வாழ்த்துரை வழங்குவதற்காக நமது ஐயா இளவழகனார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அதெல்லாம் உட்காருங்க, சும்மா உட்காருங்க. என்னத்துக்கு போறீங்க? எதையாவது கொடுத்துருவேன், கவலைப்படாதீங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று புதுமை இலக்கியத்தனத்தினுடைய நிகழ்ச்சியில் பெரியாரின் பெருந்தொண்டர் ஐயா துரை அவர்களுடைய பிறந்தநாள் வாழ்த்தரங்கம் முதலில் நடக்கின்றது. அதற்காக அவர் வாழ்க வாழ்க முதல் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து பெரியார் பெருந்தொண்டர்கள் பெரும்பாலோர் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பெரும் காரணம், நானே பல அதை விட வயதானவன், அவரை விட வயதானவன். அவர் 1948இல் பிறந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். துரை அவர்கள்
ஐயா 1948 நீங்க? 47.
47
சுதந்திரத்தை கூட்டிகிட்டு வந்துட்டாரு.
47 ஜூலை மாதம் 15ஆம் தேதி. வாழ்த்துக்கள். பெரியார் போல் வாழ்க, பெரியார் புகழ் போல் வாழ்க, பேருடைய கொள்கை போல் வாழ்க, என்றும் வாழ்க, நூறாண்டு வாழ்க, வாழ்க வாழ்க வாழ்த்தி இந்த பயனாளி அறிவிக்கிறேன்.
வாங்க, மேடைக்கு வாங்க. வாங்க ஐயா. வாங்க ஐயா, வாங்க. வாங்க.
போங்க, மேலே போங்க.
வாங்க.
நீங்களும் போங்கண்ணா.
ஐயா துரைராஜ்.
அன்பளிப்பு கொடுங்க. ஐயா வாங்க.
வாங்க, நடுவில் வாங்க.
ரெண்டு கொடுத்தாங்க.
அம்மா வாங்க.
போதுமா?
நான் இருக்கேன்.
போதும்.
வாழ்த்துக்கள். நினைச்சு கூட பார்க்கல 77 வயசு.
சரி, இதை வரேங்க ஐயா, நான் வரேன், விடலை, மறக்கல. வேற கொடுத்துட்டு வந்துடுறோம்.
நாகராஜன் வாருங்கள். கவிதை நேரம்.
இங்கு வந்திருக்கும் தமிழ் சான்றோர் அனைவருக்கும் வணக்கம். புதுமை இலக்கிய தென்றல் தலைவர் அவர்களுக்கும், தொல்காப்பிய புலவர் ஐயா வெற்றியழகன் அவர்களும், ஐயா இன்னைக்கு சிறப்புரையாற்றுகின்ற பிச்சை வள்ளிநாயகம் ஐயா அவர்களுக்கும், மற்றும் இங்கே வந்திருக்கின்ற பேராசிரியர் அவர்களுக்கும், மற்றும் அனைத்து இன்னைக்கு நம்ம இயக்கத்தில் பிறந்த நாள் காணுகின்ற ஐயா 77வது பிறந்த நாள் காண்கிற ஐயா அவர்களுக்கும், பெருந்தலைவர் காமராஜர் இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிறார். நமது முத்தமிழ் கலைஞர் அவர்கள் எழுதிய பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் கவிதையை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கின்றேன். இன்றைக்கு பிறந்த நாள், என்றைக்கும் அது சிறந்த நாள். பெருந்தலைவா, இன்றைக்கு பிறந்த நாள், கொள்கை கொன்றுக்கு எந்நாளும் திருநாள். விருதையில் பிறந்தாய், வீரனாய் வளர்ந்தாய், சருதையில் நிறைந்த தலைவனாய் நின்றாய். சிறையின் கொடுமை சித்திரவதையை சிரித்த முகத்துடன் ஏற்ற தியாகி. ஆயிரம் உண்டு கருத்து மோதல், எனினும் அழியா தொண்டும் மறந்திருப்போமோ? தமிழ் நிலம் மணக்க வந்த திருவே, அமிழ்தனும் பொதுப்பணி உருவே. கருத்திருக்கும் உன்றன் உடல் என்றாலும் நெஞ்சில் கருத்திருக்கும் காலமெல்லாம் உழைப்பதற்கு. கதராடை மேனிதனை அலங்கரிக்கும், கதர்கின்ற ஏழைகளை கரமணைக்கும். கட்சியை நோக்கி நீ கடுமொழி தொடுத்துடுவாய், பிறர் கட்சி தலைவர் கிண்ணர் என்றால் துடிதுடித்திடுவாய். பெரியார் கல்லறை உன் கண்ணீர், பேரறிஞர் மூதறிஞர் மறைந்த போது உன் கண்ணீர். பெற்ற தாயை நான் இழந்த போதும் உற்றார் உறவினர் போல் நீ வந்து உகுந்தாய் கண்ணீர். பெருமகனே, உமக்காக என் கண்ணீர் பேராற்று பெருக்கென பாய்ந்ததென்றோ. தனி மனிதன் வாழ்வல்ல உன் வாழ்வு, தன்மான சரித்திரத்தின் அத்தியாயம். குமரி முதல் இமயம் வரை உன் கொடி பறக்க கோலமிகு தமிழகத்தில் புகழ் பொறித்தாய். குணால குலக்கொழுந்தே என்று பண்பின் மணாளர் எங்கள் அண்ணன் உன்னை அழைத்தார். பச்சை தமிழனென பகுத்தறிவு தந்த இச்சையுடன் முச்சி மூர்ந்தார். கருப்பு காந்தியென கடல் சூழ் நாடே கைகூப்பி தொழுதன்றோ. வாழ்க்கை ஓரத்தில் நீ எம்மிடம் வஞ்சையும் காட்டினாய். உன் வாழ்க்கையை அனைவருக்கும் ஒரு பாடமாக நிலைநாட்டினாய். இன்றைக்கு உந்தன் பிறந்த நாள், என்றைக்கும் அது சிறந்த நாள்.
காமராஜர். சரி, சரி. அடுத்த தடவை வச்சுக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நாகராஜன் அவர்களே. வரவேற்புரையாற்றுவதற்காக புதுமை இலக்கிய தென்றலின் துணைத் தலைவர் கவிஞர் வாசல் எழிலன் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.